குமரகுரு பன்முக கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 2024ஆம் ஆண்டு 4வது பட்டமளிப்பு விழா 21 பிப்ரவரி 2026 அன்று குமரகுரு வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஜெட்லைன் குழுமத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரும் ஜெட் சிந்தசிஸ் நிறுவனருமான திரு. ராஜன் ஆர். நவானி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மொத்தம் 8 இளங்கலை மற்றும் 2 முதுகலை பாடப்பிரிவுகளைச் சேர்ந்த 408 மாணவர்கள் பட்டம் பெற்றனர். 2021, 2024 இளங்கலை மற்றும் 2022 முதல் 2024 முதுகலை பட்டதாரிகள் மொத்தம் 27 பல்கலைக்கழக தரவரிசைகளை பெற்றதுடன் அதில் 4 தங்கப் பதக்கங்களும் இடம்பெற்றன. விழாவில் உரையாற்றிய குமரகுரு நிறுவனங்களின் தலைவர் திரு. சங்கர் வானவராயர், மாணவர்கள் தைரியம், கருணை, குணநலம் மற்றும் ஆர்வம் ஆகிய 4 அடிப்படை மதிப்புகளை தங்கள் வாழ்வின் தூண்களாக கொண்டு புதிய இந்தியாவின் உருவாக்கத்தில் பங்கெடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இக்கால மாற்ற சூழலில் சாதனை செய்ய தைரியம் கொள்ளவும், தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகள் இல்லாதவர்களையும் முன்னேற்ற பாதையில் இணைத்து செல்லவும் அவர் வலியுறுத்தினார்.
And social responsibilities. At commitment reflects our belief that talent must be recognized and nurtured without
அப்பாடி.
Sai Sri Nripakumar.
The gold medalists are receiving the honors on the dais. Can we applaud them with a good round of applause?
Gold medal.
அதான் முதல் வாங்கினவங்க தான் கோல்டு.
வேணா கூப்பிட சொல்லுங்க, பார்க்க சொல்லுங்க.
சார்.
சார் இங்க பாருங்க சார். சார் இங்க பார்க்கலாம் sir.
Kevin BA. Adira Pradeep BA Political Science. Sri Vaishnavi Priya BA Political.
Sir இங்க பார்க்கலாம் சார். சார் ஜாயின் பண்ணுங்க சார். சார்.
Mukundan. Shruti B.